அன்னைக்கு ஒருத்தன் சவப்பெட்டி வேணும்னு ஆர்டர் பண்ணியிருக்கான். சவப்பெட்டி வேணும்னு ஆர்டர் பண்ணியிருக்கிறான். ராத்திரி ஒன்றரை மணிக்கு வேனில் தூக்கி போயிருக்கான். குட்டி யானையில் கொண்டு போய் சவப்பெட்டி தூக்கி போயிருக்கான். அது பிரேக் டவுன் ஆகி போச்சு. ஓரமாக நிறுத்திட்டு ஐயோ அர்ஜென்ட்டாக கேட்டானா என்ன நினைக்கிறானோ ஏது நினைக்கிறானோன்னு அந்த பெட்டியை தூக்கி தலை மேலே வச்சுக்கின்னு போயிருக்கிறான். எதிரில் வந்த மப்டியில் வந்த போலீஸ்காரன் இவனை மடக்கினா ஏதாவது நூறு இரநூறு தேரும்னு சொல்லி மிரட்டினான். எங்கடா போகிறேன்னு. புதைச்ச இடத்துல புழுக்கம் தாங்க முடியல, பொட்டியோட வெளியே போகிறான்னு. போலீஸ்காரன் விழுந்து ஒரு வாரம் ஆச்சு அவன் எந்திரிக்க இல்லையா? அது அவன் எவ்வளோ தெளிவாகிறான் பாருங்க. ஐயோ போலீஸ் வந்து மடக்கிட்டான்னு நூறு இரநூறு போச்சு, பயப்படக்கூடாது. அச்சப்படுவதும் ஆச்சரியப்படுவதும் வெற்றிக்கு அடையாளம் இல்லை. எந்த சூழ்நிலையையும் ஒரு மகிழ்ச்சிகரமாக மகிழ்ச்சி களமாக மாற்றுகிற சக்தி ஒவ்வொரு மனிதனுடைய மனோபலத்தை பொறுத்து இருக்கிறது. நான்லாம் ஒரு கடந்த ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேலாக முப்பது ஆண்டு காலமாக மேடை உலகத்தை பார்த்துட்டு வர்றவன். பேராசிரியர் கண சிற்சபேசன் ஐயா அவர்களோடும் தமிழறிஞர் திருக்குறளார் முனுசாமி அவர்கள் ஐயா அவர்களோடும் தென்கச்சி சுவாமிநாதன் அவர்களோடும் குறிப்பாக குறைந்தபட்சம் ஒரு பத்து பத்து ஆண்டுகளாக அவர்களோடு நான் பயணம் பண்ணியிருப்பேன். அந்த அளவுக்கு என்னை வழிநடத்தியவர்கள், பெருமைக்குரியவர்கள். அவர்களிடத்திலிருந்து நிறைய பாடங்களை நான் கற்றவன். சமீபத்தில் ஒரு ஆறு மாதத்துக்கு முந்தி பாண்டிச்சேரி கூட போயிருந்தபோது ஒரு மேடையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அங்கே வச்ச மானிட்டரில் ஒன்று வேலை செய்யலை. இந்த மைக் செட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், தம்பி இந்த மானிட்டர் சரியாக வேலை செய்யலைன்னா. மானிட்டர் நல்ல பிராண்டு தானே, அது கூடமா வேலை செய்யலைன்னா. நான் சொன்ன மானிட்டர் வேறு, அவன் சொல்கிற மானிட்டர் வேறேன்றது எனக்கு அப்புறம் தான் தெரியும். அது பாண்டிச்சேரியில் அது ஒரு பிராண்டுன்றது அப்புறம் தான் தெரியும் எனக்கு, இல்லைங்களா? சிலதெல்லாம் நமக்கு புரியாது இல்லை. அதில் எப்பயுமே வாழ்க்கையில் வந்து எதையுமே நம்ம எளிமையாக எடுத்துக்கிட்டோம்னா அந்த ரசனை உண்மையிலேயே மகிழ்ச்சி என்பது வெளியில் கிடையாது, பார்க்கிற பொருளில் கிடையாது, பார்க்கிற அழகில் கிடையாது, எடுத்துக்கிற மனோபாவத்தை பொறுத்தது தான் அது மகிழ்ச்சி இருக்கிறது. ஒரு பூவை பார்க்கிற ஒரு கலைஞன் கூட அழகாக இருக்கிறதே என்று சொன்னால் அவன் கலைஞன் என்று சொல்லலாம். அந்த பூவை கொண்டு போய் சாமி படத்தில் வைத்தால் அழகாக இருக்குமே நினைச்சான்னா அவனை பக்தன்னு சொல்லலாம். இந்த பூவிலேயே கடவுள் சிரிக்கிறானே என்று நினைத்தால் அவனை ஞானியாக பார்க்கலாம் என்றால் பூ ஒன்றுதான், பார்க்கிற மனிதனுடைய பார்வை மனோபாவம் தான் மாறுபட்டும் வேறுபட்டும் கிடக்கிறது என்றால் இந்த பிரபஞ்சம் கூட அப்படித்தான். அதை மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்கிற மனோபாவம் உண்டு, துன்பமாக பார்க்கிற மனோபாவமும் உண்டு. அதனால் நான் உங்க கூட முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆசிரியராக இருந்தவன். மேதகு அப்துல் கலாம் அவர் ஐயா அவர்களோடு இரண்டு நாட்கள் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி ஐயா அவர்களோடு ராஷ்டிரபதி பவனில் இருந்தவன். உண்மையிலேயே அவரை போல ஒரு வியப்பு வியப்புக்குரிய இன்னொரு இந்திய தேசத்தின் இன்னொரு மகாத்மா என்றே அவரை சொல்லலாம்.
அவரிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய வாழ்க்கை பாடங்கள் ஏராளம் ஏராளம். அது மாதிரி ஒரு மனிதரில் புனிதரை பார்க்க முடியாது. அந்த மாமனிதரோடு இரண்டு நாட்கள் அங்கே ராஷ்டிரபதி பவனில் தங்கியிருந்தது என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத நாட்கள். அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர் எப்படி வாழ்க்கையில் அணுகணும்னு சொல்லி கொடுத்தவர். அதாவது அரசியலாக இருந்தாலும் சரி, இது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, இல்லறத்தானாக இருந்தாலும் சரி, துறவரத்தாராக இருந்தாலும் சரி, வாழ்க்கை எப்படி அணுகுமுறையில தான் அந்த வாழ்க்கையின் வெற்றியே இருக்கிறது. ஏன்னா இதை ஒரு காலகட்டத்தில் நம்முடைய கிராமங்களில் சொல்லி கொடுத்தாங்க, வீடுகளில் அம்மா அப்பா சொல்லி கொடுத்த ஒரு வாழ்க்கை முறை இருந்தது. இப்போ அப்படி இல்லை. எதையாவது நம்ம ஒன்று சொன்னால் கூட பையன் அந்த சிலபஸில் இல்லைங்கிறான். ஏன்னா அவனுக்கு வந்து இப்போ மா மார்க்கை நோக்கிய பயணத்தில் இருக்கிறான், மதிப்பை நோக்கிய பயணத்தில் நாம் இன்னும் அவனை திசை மாற்றவில்லை. வருத்தத்தோடு சொல்கிறேன். நான் டெக்ஸ்ட் புக் ஆத்தராக இருந்தவன். தமிழ் ஏழாம் வகுப்பு தமிழ், எட்டாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தை சென்ற ஐந்தாண்டுகளுக்கு முந்தைய நான் தான் தயார் பண்ணது. கடுமையான போராட்டத்தில் அந்த புத்தகத்தை உருவாக்கி தந்தேன். ஏன்னா இன்றைக்கி அவனுக்கு தேவையில்லாத செய்திகளை நம்ம போட்டு அவனை திணிக்கிறோம். முதலாம் பானிபட்டு யுத்தத்தை பற்றி அவனுக்கு என்னத்துக்கு கவலை? அது என்றைக்கு முடிஞ்சு போன ஒன்று. இரண்டாம் உலகப் போர் ஏன் நடந்து அதை பற்றி அவனுக்கு என்ன கவலை? தேவையில்லாததை போட்டு அவனுக்கு திணிக்கிறோம். இப்போது சர்வபள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ரஷ்யாவுக்கு போயிருந்த காலத்தில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிற பையனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். ஒரு ஆப்பிள் ஒரு ரூபிளுக்கு வாங்கி அதே ஆப்பிளை ரெண்டு ரூபிளுக்கு விற்றா என்ன கிடைக்கும்னா ஆறு மாதம் ஜெயில் கிடைக்கும்னா. மிரண்டு போனார். என்னப்பா சொல்கிறேன்னார். அதிக லாபத்துக்கு விற்றா எங்களுக்கு ஜெயில் தண்டனை தான் கிடைக்கும், இந்த நாட்டு சட்டம். நான் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற போதே அந்த நாட்டினுடைய சட்டத்தை அறிந்து வைத்திருக்கிறான் என்றால் பிற்காலத்தில் அந்த அவன் நாட்டு பற்றோடு எப்படி இருப்பான்? இன்னைக்கு நமக்கு நம்ம ஊரில் அப்படி இருக்குங்களா? ஒரு லிட்டர் பாலில் அரை லிட்டர் தண்ணி கலந்தா எவ்வளோன்னு நம்மளே கணக்கு கேட்குறோம். அவன் எதை கற்றுக்கிறான்? இன்னும் சொல்லப்போனால் ஏழில் எட்டு போக மாடா, போகவே போகாது, பக்கத்தில் ஒன்று கடை வாங்கு. டுவெல்த்து வரைக்கும் இதை தான் சொல்லிக் கொடுக்குறோம். அதுக்கு பிறகு அவனாக தற்பூர்த்தி ஆன பிற்பாடு கடன் வாங்கிடுறான். ஏன்டா கொடுக்கலன்னா ஒரு நாளாவது வாங்கினதை திருப்பி கொடுக்குற மாதிரி நீ கணக்கு சொல்லி கொடுத்தியான்னு கேட்குறான். இப்போ அவன் கேட்குறதுல நியாயம்தானுங்களே, நியாயம்தானே கேட்குறான். அதனால் நம்முடைய பார்வை மனோபாவங்கள் மாறுபட்டு இருக்கிறது. அதை நாம் என்ன பண்ணணும், ஒரு காலகட்டத்தில் வீட்டில் சொல்லி கொடுத்தாங்க, அம்மா அப்பா எப்படி லைஃப்பில் எப்படி இருக்கணும்லாம் சொல்லி கொடுத்தாங்க. நான்லாம் எங்கள் தன்னுடைய தாயை, பெற்ற தாயை மறக்க முடியாது. ஏன்னா முதல் ஆசிரியை அவ தான். பிரபஞ்சத்தினுடைய முதல் ஆசிரியை. மாபெரும் சக்தி என்று சொன்னால் ஒவ்வொரு சக்தியினுடைய வடிவமாக இருப்பது தான் பெண்மை. அதிலும் தாய்மை என்பது தான் மிகப்பெரிய வலிமை உடையது. என்னாலாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆஃப் டவுசர் போட்டுக்கிட்டு அப்படி இப்படின்னு சுற்றுவேன். எங்கள் அப்பா விவசாயி வெளியிலேருந்து வர்றாருன்னா அப்பான்னு ஓடும்போதே பின்னாடி ரிவர்ஸில் பிடிச்சி இழுப்பாங்க.
என்னடா பார்க்காத அப்புறம் பார்த்துட்டு அப்படி போய் உக்காரு, அந்த ஆளே கடுப்பில் வரான், நீ போய் உக்காரு அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவை கூப்பிட்டு ஸ்டூலில் உட்கார வச்சு ஒரு டம்ளர் தண்ணியை கொடுத்து, அது பத்து நிமிஷம் பிறகு ஒரு காப்பியை கொடுத்து விசிறி எடுத்த அந்த விசிறி ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு போடா இப்போ அவர் ஆறில் வந்துட்டாரு. வரும்போதே சொல்லுவாங்க அதுவே அஞ்சில் வருது ஏன்டா கெட்ட போகிறேன்னுவாங்க. அப்புறம் ஆறில் வந்துடுதுன்னுவாங்க. ஒரு மாதம் இதை கேட்டுக்கிட்டு ஒரு நாள் கேட்டீங்கன்னா நம்ம வரும்போது அஞ்சுன்ற அப்புறம் அப்புறம் ஆறுன்ற அரை மணி நேரம் பொறுத்துன உள்ள இல்லைடா மனுஷனுக்கு ஆறு அறிவு, அந்த ஆள் வெளியில் போனாலே ஒன்று குறைஞ்சி தான் வீட்டுக்கு வருவான். அப்போ போய் நீ அப்பான்னாக்கா அந்த ஆள் குதறிடுவான், இருக்கிற கோபத்தில் ஓ மேலே காட்டிடுவான். அதனால் ஆறுக்கு வர்றதுக்கு தாண்டா நான் தண்ணியை கொடுத்து காப்பியை கொடுத்து ஸ்டடி பண்ணி அதை ஒரு ஆளாக தயார் பண்ணி ஆறுக்கு கொண்டாந்த பிறகு நீ போய் அப்பான்னா என்னடான்னு கேட்பாரு. இந்த தேவ ரகசியம் அந்த தெய்வத்தை விட வேற உலகத்தில் யாருக்குமே தெரியாதியா. இதெல்லாம் உண்மையிலே சொல்கிறேன். அந்த தாயினுடைய மனோபாவம் கட்டின மனைவிக்கு தெரிஞ்ச சண்டையே வராது சார். உள்ள நுழையும் போதே வந்துட்டியா அப்படின்னாலே அவனுக்கு கோபம் வந்துடும் இல்லைங்களா? இன்றைக்கி அந்த நமக்கு அந்த வாழ்வியல் நெறிமுறைகளே போச்சுங்க. தாத்தாவும் பாட்டியும் கதை சொன்ன மண்ணுங்க அந்த மண் இல்லைங்களா? கதை சொல்லி நெறிப்படுத்தினாங்க சார். நான்லாம் நிறைய கதை கேட்டிருக்கிறேன். இப்போ யார் கதை சொல்கிறாங்க? அவங்கவுங்க கதையே பெருங்கதையாக இருக்குது இல்லை? அன்றைக்கி கூட ஒரு பையன் கேட்குறான் அம்மாவை, நான் ஏற்கனவே ஊடகத்தில் சொன்னால் சொல்லியிருந்தால் நினைவுபடுத்துகிறேன். அம்மா கிட்ட கதை கேட்குறான், நான் வாழ்ந்த கதையை சொல்லுவேன், வளர்ந்த கதையை சொல்லுவேன், ரெண்டு கதையும் எனக்கு தெரியும், எத்தனை தடவை கேட்குறதுன்னு அவன். இல்லைடா இன்னொரு தடவை கேளு, மனசில் நல்லா பதியும், அதெல்லாம் தெரியும், ஏற்கனவே நிறையா பதிஞ்சு போச்சு, நான் வேணா உனக்கு திருப்பி சொல்கிறேன், புது கதையை சொல்லுமாண்ணா. இல்லை இல்லை உங்கள் அப்பா லேட்டாக வருவார், நீயும் முழிச்சுன்னு நானும் முழிச்சுன்னு இருப்போம், புது கதையாக விடுவார் அந்த ஆள். ஏன் லேட்டுன்னு கேட்டாலே போதும் கதை ஆரம்பம் ஆயிடும்டா. அந்த மாதிரி இருக்குது இன்னைக்கு லைஃபினுடைய போக்கு. யாரையும் எதையும் கேட்க முடியலைங்க. எல்லா இடங்களிலும் நமக்கு சிக்கல் அதிகமாக இருக்கிறது. அந்த சிக்கலை கூட நம்ம பார்த்து கண்டுக்காமல் போகக்கூடிய ஒரு காலம். அன்றைக்கி ஒரு ஆஃபீஸில் ஒருத்தன் உள்ளே போகிறான், அங்கே லஞ்சம் கொடுப்பதும் இல்லை லஞ்சம் வாங்குவதில்லைன்னு எழுதி வச்சுருந்தான். உள்ளே போனவன் வைத்தேஸ்வரோட கீழே ஒரு வரி எழுதினான், வதந்திகளை நம்பாதீர்கள்னு எழுதி போட்டான். இல்லை அந்த பாதிப்பு அவனுக்கு தான் தெரியும். இல்லை இவன் பாட்டு இவன் இஷ்டத்துக்கு ஏக வசனத்தை எழுதுனான்னா இல்லைங்களா? உலகம் அப்படி இருக்குதுங்க. நமக்கு இப்போ நம்ம எந்த இதுவும் நம்ம என்ன நாங்கள் நம்ம மனசாட்சியோட கேட்குறோங்க, சம்பாதிக்கிறதுக்குரிய கல்வியை கற்றுக் கொடுக்குறோமே தவிர அவன் வாழ்வதற்குரிய கல்வியை நம்ம கற்றுக் கொடுத்துருக்குறோமா? இன்றைய காலகட்டத்தில் இல்லை சார். தயவு செஞ்சு அவன் அம்மாவை நேசிக்கல, அப்பாவை நேசிக்கல, தாத்தாவை நேசிக்கல, அம்மாவை அப்பாவை நேசிக்காத போது அப்புறம் தாத்தா பாட்டி எங்கே நேசிக்க போகிறான் இல்லைங்களா? யூஸ் அண்ட் த்ரோ காலத்தில் அவன் இருக்கிறான். நம்ம தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ வாழ்க்கை நெறிமுறைகள் அந்த காலத்தில் நான்லாம் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தோம் சார். எல்லாமே நேச்சராக இருக்கும், எல்லாமே ரொம்ப இயற்கையாக இருக்கும் சார், ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. மாதிரி ஒரு சினிமா கொட்டாயில் ஒரு படம் வருது, அதை கூட போஸ்டர் ஒட்டி எடுத்து போகிறான் ஒருத்தன், பின்னாடி மேளம் தட்டின்னு வரான். கணவனே கண் கண்ட தெய்வம் இன்றோடு கடைசின்னா.
என்ன அருமையான அறிக்கை பார்த்தீங்களா? வாழ்க்கையின் தத்துவத்தையே சொல்லிட்டான் சார் அவன். ஆ நானே கேட்டேன், நாளைக்குடா நான் அது வேற படம் வருதுன்ட்டான். பா பாடத்து மூலம் பா படத்தின் மூலமாக பாடத்தையே வச்சுட்டான் நமக்கு. என்ன அருமையானது சார். உண்மையிலே சொல்கிறேங்க, பேர் வைக்கிறது கூட சார் ஒரு காலகட்டத்தில் உண்மையில் நடந்தது சொல்கிறேங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு படத்தை நடிச்சிட்டாரு. என்ன பேருன்னு கேட்டார் தயாரிப்பாளரை. நல்லதுக்கு காலம் இல்லைன்னு சொன்னார். அவருக்கு அன்றைக்கி பூரா தூக்கம் வரல சார், மனசே சரியில்லை, தூக்கமே வரல. காலையில் வந்து தயாரிப்பாளரை கேட்டார். இப்போது ஒருத்தன் படம் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு வர்றான்னு வச்சுங்க, செகண்ட் ஷோ படம் பார்க்க ஒருத்தன் போகிறான், என்ன படம் பார்த்தப்பான்னு கேட்பான். நல்லதுக்கு காலம் இல்லைன்னு சொல்லுவான். சொல்லுவானா சொல்ல மாட்டானா? இந்த சென்டிமெண்ட்டாக இதை ஆராய்ச்சி பண்ணி பாருங்கன்னா. இப்போ என்ன செய்யலான்னா நல்லவன் வாழ்வான்னு மாற்றுங்க. என்ன படம் பார்த்த நல்லவன் வாழ்வான்னா அவனுக்கு ஒரு பாசிட்டிவ் எண்ணம் உருவாவதற்குரிய வாய்ப்பு கிடைக்குதுன்னா தலைப்பை மாத்துங்கன்னார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்புறம் மாத்தினாங்க. ஏன்னா வார்த்தைகள்லேயே ஒரு வாழ்க்கையின் சரித்திரம் இருக்கிறதுன்னு ஒரு காலகட்டத்தில் அதற்காக தேடி அலைஞ்சு பெரியவங்க நமக்கு நெறிப்படுத்தினாங்க. இப்போ நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு யார் இருக்காங்க? யாருமே இல்லை சார். நெறிப்படுத்துறதுக்கு யாருமே இல்லை. அதனால தான் பல சிக்கல்கள் வருவதற்கு கூட அது ஒரு பெரிய காரணமாக இருக்குது. எல்லா இடங்களிலுமே எல்லா இடத்துலையுமே அப்படி இருக்கு சார். இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் நானெல்லாம் ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டோம் சார். பசுமையான நினைவுகள் அது. பேசுறது எப்படின்றதுக்காக அது தெரிஞ்சாலே போதுங்க. மனிதனுக்கு தானே பேசுறதுக்கு கலையை கொடுத்துருக்காங்க கடவுள். லட்ச ரூபா போட்டு நாய் வாங்கினா கூட பேசுமா அது? அது பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்காக எவ்வளோ பேர் கொஞ்சம் அன்றைக்கி போனால் அண்ணா நகரில் ஒரு நண்பரை பார்க்கலான்னு போனேன். ஒரு நல்ல நல்ல மனிதர், மடியில் நாயை உட்கார வச்சுன்னு என் ஜிம்மி என் பட்டு என் செல்லம் ஆத்தர ஆத்தரன்றார். ஏதோ ஒரு உடம்பு செல்ல போலது டானிக்கு ஊத்துறதுக்கு. அது வாயே திறக்கலை. அந்த ஆள் டென்ஷன் ஆகி தூக்கி போட்டு உடச்சிட்டான். அப்போ அது இறங்கி போய் எப்படி சாப்பிடணுமோ அப்படி சாப்பிட்டு போட்டுது. ஏன்னா நான் என்ன கேட்குறேன், நீ இயற்கையான ஒரு குணத்தை மாற்ற முடியுமா? அதை அது என்ன சொன்னால் கேட்குமா? அது இப்படி தான் செய்யணும்னா அதுக்கு என்ன இயல்பா அது அதுபடி போகணும். முதல்ல அது திறந்து ஊற்றிருந்தான்னா அது பாட்டு நான் சாப்பிட்டு போயிருக்கும். அதுக்கு ஒரு போராட்டத்தை வச்சு இல்லை. தலைகீழ் விகிதங்கள், தலைகீழ் விகிதங்கள் இயற்கையானது, இயற்கையானது மனிதனுக்கு கொடுத்துருக்கிற கொடை சார். தயவுசெய்து சொல்கிறேன், உண்மையிலே சொல்கிறேன். இயற்கையான கொடை தெரியுமா? நமக்கு மிகப்பெரிய கிடைத்தற்கரிய மிகப்பெரிய கோடி கொடுத்தாலும் கிடைக்காத செல்வம் சிரித்து மகிழ்வது மட்டும்தான் மனிதனுடைய மிகப்பெரிய சொத்து. அதே நம்ம வீட்டில் இப்பெல்லாம் காணாம போச்சு. குழந்தைங்க சிரிச்சா கூட அம்மா கத்துது, அங்கே என்ன சிரிப்பு வாழுதுன்னு. வாழறது தான் மனுஷன் சிரிக்கிறதே. அதனால தான் சொன்னேன், பஸ்ஸில் பயணம் பண்ணாலும் சரி, ட்ரெயினில் பயணம் பண்ணாலும், எங்கே பா போனாலும் சரி, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகுமே. அங்கே கூட நம்ம எல்லா ஆளுமே சீரியஸாக உட்காந்துங்கிறோம். யாரும் யாரையும் பேசுகிறதே கிடையாது. அப்படியே முறைச்சி பார்த்துனே வர்றது. நான் ஒருத்தர் ஒன்றும் இல்லை. ஒரு ட்ரெயினில் ஏறி உக்காந்து என்னமோ ஒரு வார்த்தை கேட்டேன், எங்கே போகிறீங்கன்னு கேட்டேன், இவ்வளோ தான் கேட்டேன். நான் எங்கே போனால் உனக்கு என்ன, நான் என்ன இப்படியே உனக்கெல்லாம் பதில் சொல்லணுமா, உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குதுன்னு எக்மோர் வரைக்கும் பேச வந்தான் சார் அவன்.
நான் கேட்டது ஒரு சின்ன கேள்வி தான், எங்கப்பா போகிறேன்னு கேட்டேன். இது தப்பா? இல்லை, ஒரு வேடிக்கையான உலகமாக இருக்குது சார், அதுக்காக தான் சொல்கிறேன் நான். நான்லாம் முப்பத்தாறு ஆண்டுகள் ஆசிரியர் சொன்னேன் இல்லையா, நான் எவ்வளவோ அனுபவங்கள், நான் ஒரு ஆறு ஏழு புத்தகம் எழுதினேன் அப்போ அந்த காலத்தில். ரொம்ப அனுபவங்கள் நிறையா சார். ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் மகிழ்ச்சியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா லைஃப் நல்லாயிருக்கும். வேலை செய்கிற இடமும் மந்த சந்தோஷமாக இருக்கும், வீட்டில் வந்து சந்தோஷமாக, ரெண்டு இடத்துலையும் சந்தோஷமாக இருக்கணும். அதனுடைய ரகசியங்களை பிறகு சொல்கிறேன். ரெண்டு இடமும் நம்ம பேலன்ஸ் பண்ணி வைக்கணும், அப்போ தான் லைஃப் நல்லாயிருக்கும். இன்னொன்றுங்க, வெளியில் இருக்கிற டென்ஷனை கொண்டு போய் வீட்டில் காட்டக்கூடாது, வீட்டில் இருக்கிற டென்ஷனை கொண்டு போய் வெளியில் காட்டக்கூடாது. அதை தான் அங்கங்கே வச்சிடணும். அதுக்கு தான் வாசப்படின்னு ஒன்று வச்சுக்கிறேன், நான் அதை அதோடு வச்சுக்கணும், கதவை சாத்திடணும். அதுக்கு பிறகு இங்கே வரணும். நான்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? என் ஃப்ரெண்டுங்கிட்டே நிறையா பேருங்க. ஒரு ஆள் மேரேஜ் டே சார், அன்றைக்கி கல்யாண நாளைக்கு என்னை கூப்பிட்றான், கெஞ்சுறான், இன்றைக்கி வந்து சாப்பிட்டே தீரணும்னு. அப்போ எங்கள் வீட்டில் எல்லாம் நான் அன்மேரிட், நான் உண்மையாக அன்மேரிடே. டோக்கன் எடுத்தேன் சங்கர் கபையில் சாப்பிட்றதுக்கு மத்தியானம் டோக்கன் எடுத்து வந்து எங்கள் வாட்ச்மேன் கிட்ட கொடுத்து சாப்பாடு எடுத்துனோடான்னு ஏற்பாடு பண்ணி அனுப்புகிறேன். என் கையை பிடிச்சிக்கினார், அதெல்லாம் வேணாம்பா, அந்த டோக்கன்லாம் கொடு, நான் ஐயாவை கூட்டின்னு போகிறேன், சாரை கூட்டின்னு போகிறேன் வீட்டுக்குன்னு. என்னப்பா இவ்வளோ தொந்தரவு பண்ணுறேன்னு? இல்லை, எனக்கு எனக்கு கல்யாண நாள், ஒரு ஏழைக்கு சோறு போடுறத பிரார்த்தனை எனக்கு என்ன சார். சத்தியமாக நடந்தது சார். நான் உண்மையாக எனக்கு ஒரு சந்தோஷம், ஏழைன்னு சொன்னானே பிச்சைக்காரன் சொல்லாத, அதில் ஒரு ஒரு பெரிய கிரேட் இல்லையா அந்த வார்த்தையில். ஏன்னா இது மோசமான வார்த்தை, அது அதை விட கொஞ்சம் தாண்டனது ஒரு நல்ல வார்த்தை நான் நினச்சி மனசில். அப்புறம் போய் சாப்பிட்டு வந்தேன்னு அது வேறு விஷயம். ஏன்னா சில அறியாமையினால் வரக்கூடியது சார், அறியாமையினால் வரக்கூடிய நிறைய ஸ்டூடெண்ட்ஸை என்னென்ன வேடிக்கை காமெடி பண்ணுவோம் தெரியுமா எங்களுக்கு. சார் ஒரு பையன் ரெகுலராக வரமாட்டான் சார். நான் ஹெட்மாஸ்டர் கிட்ட சொன்னேன், பர்சன்ட்டாக இருக்கிறேன் சார். இவன் அவர் சொன்னார் பத்து நாள் அவன் வரலன்னா பேர் எடுத்துருன்னார். இதை யாரோ போய் சொல்லிட்டுக்கிறான் சார் அவங்ககிட்ட. ஒன்பது நாள் வரமாட்டான், பத்தாவது நாள் வந்துடுவான் சார். வருஷம் பூரா அப்படி தான் சார் வந்தான். அவனை எடுக்கவே முடியல என்னால், பே பேரே எடுக்க முடியல சார் அவனை. கடைசி வரைக்கும் போறான். யாரோ போய் இவனுக்கு மேட்ரு விஷயத்தை விலக்கி சொல்லிட்டான். என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அதாவது அவன் எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்கான் பாருங்க. அதனால் வாழ்க்கையில் நிறைய ரொம்ப மகி நிறைய சார். நான் நாலாவது நூல்களை கூட அது கூட குறிப்பிட்டிருக்கிறேன். சிலருக்குலாம் அது கற்பனையாக இருக்கிறதா நினைக்கிறீங்க, உண்மையான சம்பவங்கள் நிறையா இருக்குது. நிறைய விஷயங்கள் அவன் ஆன்சர் எழுதுறதெல்லாம் நான் அனுபவித்து அனுபவித்து படிச்சிருக்கிறேன். இன்னும் கூட இங்கே தயவு செஞ்சு வாசிக்கிறதுல உணர்ச்சி வசப்படக்கூடாது. ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டால் உண்மை தெரிவதற்கு வாய்ப்பு கிடைக்காது. நம்ம படிக்கிறோமே, இலக்கியங்கள் படிக்கிறோமே, எதுக்காக படிக்கிறோம்? மனசை நிம்மதி நிறைவுபடுறதுக்கு மட்டும் இல்லை, வாழ்வியலுடைய உண்மைகளை தெரிந்து கொண்டு வா அவனை என்று சொல்வதற்கு பதிலாக பாண்டியன் என்ன பண்ணிட்டான்? கொன்றுவான்னு அதே நாக்கால பிறழ்ந்து சொன்னான். காரணம் என்ன? உணர்ச்சி வசப்பட்டான்.
கொண்டு வா அப்படின்றதுக்கு வே கொன்று வா என்பதற்கு எவ்வளோ வேறுபாடு இருக்குது. கொண்டு வான்னா அவன் உயிரோடு வந்திருப்பான், கொன்றுவான்னா முடிஞ்சு போச்சு கதை. அப்போ அவன் தவறழிப்பதற்கு, அவன் நான் பிறழ்வதற்கு காரணம் அவன் உணர்ச்சி வசப்பட்டது தான். உணர்ச்சி வசப்படக்கூடாது வாழ்க்கையில். ஏன்னா நான்லாம் நிறைய பிள்ளைகளை சந்தித்தவன் நான். அவனுக்கு தான் வழிகாட்டணும்னு ஆசைப்பட்டவன். நான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கெல்லாம் இன்ஸ்பெக்ஷனுக்கு போவேன், நிறைய போவேன் சார். நான்லாம் நிறைய இன்ஸ்பெக்ஷன்லாம் போகும்போது அதில் நிறைய அனுபவங்கள்லாம் எனக்கு உண்டு தெரியுமா உங்களுக்கு. சின்ன கிளாஸ் பசங்களுக்கு தான் போவேன். Second standard, first standard, third ஸ்டாண்டர்டுக்கு தான் போவேன் நான். ஏன்னா மேதகு அப்துல் கலாம் கிட்ட கற்ற பாடம் அது. ஒரு பள்ளிக்கூடத்தில் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் அவர் பேசினார். பேசி முடிச்சுட்டு பிள்ளைகளை உட்கார வச்சுக்கிட்டு எனி டவுட், ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்கடா என் செல்லோன்னாரு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பையன் வந்து கேட்டான் ஒரு டவுட்டு, நீ சலூனுக்கு போய் முடி வெட்டிக்க மாட்டியான்னு கேட்டான். இது சார் விளையாட்டு இல்லை வேடிக்கை இல்லை நடந்தது. கரஸ்பாண்டன்ட் கண்ணீர் விட்டு அழுகுறாரு. பள்ளிக்கூடத்தை மூட்டானடா, பள்ளிக்கூடத்தை மூடிட்டானேன்னு அவர் முடிவு பண்ணார். ஆனால் அப்துல் கலாம் அப்படியே தூக்கி மடியில் உட்கார வச்சு ஃபென்டாஸ்டிக் கொஸ்டின் அப்படியே ரசிக்கிறாரு. கொஸ்ட் கேள்வியாடா, அழகான கேள்வி, அழகான கேள்வி. உன்முடியெல்லாம் பார்க்கிறேன், பச்சை பசேல் என்று இருக்கிற நெற்பயிர் நிமிர்ந்து நிற்பது போல் இருக்கிறது. என் முடியை பார்க்கிறேன், விளைஞ்ச விளைச்சல் வரப்பில் சாய்ந்து கிடப்பது போல் கிடக்கிறது. மனிதன் வளர்கிற போது உன் முடியைப் போல் நிமிர்ந்திருக்க வேண்டும், வளர்ந்த பிறகு என் முடியைப் போல் பணிந்திருக்க வேண்டும்னு அந்த பையனுக்கு பதில் சொன்னார். எந்த சூழ்நிலையிலும் நாம் நாமாக இருந்தால் எதையுமே சமாளிக்க முடியும், எதையும் சந்திக்க முடியும். நமக்குள் இன்னொரு பயணம் பண்ணக்கூடாது, நமக்குள் நாம் தான் பயணம் பண்ணணும். நாம் எதுவாக மாற வேண்டும் என்று சதா நினைக்கிறோமோ நாம் அதுவாகவே மாறுவோம் என்பதுதான் கீதையினுடைய சாரம். அதனால் அந்த பிள்ளைகளுக்கு இதெல்லாம் தெரியாது. நான்லாம் சொல்றது, ஒரு எம்பி நிற்கிறானா, ஒரு அரசியல்வாதி நிற்கிறானா, ஒரு எம்எல்ஏ நிற்கிறானா, அவனுக்கு ஒரு எக்ஸாம் வைங்க வாழ்க்கையில், ஒரே ஒரு தேர்வு. கர்ம இது அது பதினெட்டு அத்தியாயம் பகவத்கீதையில் மூணாவது அத்தியாயத்தை டெஸ்ட் வை. அது கர்மயோக அத்தியாயம்னு பேர். செயலை செய், செயலை நேசித்து செய், செயலை செயலுக்காக செய், அதுதான் சாரம். எதையாவது ஒன்று பாஸ் பண்ண தான் சார் வரணும், அப்படிதான் வரணும் இல்லை? அந்த மாதிரி அங்கே நெ நெறிமுறை வச்சுருக்கான். அன்னைக்கு கூட ஒரு ஆறாம் கிளாஸ் பையனை அப்பா வந்து கேட்குறான், வாத்தியார் எப்படி இந்த பையன் இந்த எதிர்காலத்தில் என்ன ஆகும்? கவலையப்படாத, அரசியலில் தலைவராக பிரகாசமாக வருவான். ஆறாவது படிக்கும்போது எப்படியா கண்டுபிடிச்சேன்னா, எந்த கேள்வி கேட்டாலும் நெஞ்சு வலிக்குதுன்னு பெஞ்சில் படுத்துக்கிறான். அதனால் இவன் அவன் அரசியலுக்கு தகுதியான ஆள். இன்னொரு ஆசிரியர் சொன்னார், என் பையன் இனிமே வருவான், அவனும் அரசியலில் பிரகாசமாக வருவான். அது எப்படி கண்டுபிடிச்சேன்னா, ஒன்றும் இல்லை, டேபிள் மேலே ஸ்டெத்தாஸ்கோப்பை வச்சேன், ஒரு பேனா வச்சேன், ஒரு புத்தகம் வச்சேன், ஒரு ஸ்பேனர் வச்சேன். ஸ்பேனர் எடுத்தான்னா அவன் வந்து ஒரு தொழிலாளியாக வருவான், ஒரு ஒரு மெக்கானிக்காக வருவான், ஒரு இன்ஜினியராக வருவான். ஸ்டெத்தாஸ்கோப் எடுத்தான்னா அவன் டாக்டராக வருவான். ஒரு புத்தகம் எடுத்தான்னா ஒரு படைப்பாளியாக வருவான். எழுதுகோல் எடுத்தான்னா ஒரு எழுத்தாளனாக வருவான். அதெல்லாம் இங்கே கண்டுபிடிச்சோம். அதே மாதிரி நாற்பது பேரில் முப்பத்தொம்பது பேர் கண்டுபிடிச்சோம். ஓம்புள்ள நாளையும் சேர்த்து தூக்கி போனான்.
அதனால் இவன் அரசியலில் தலைவராக தான் வரணுமே தவிர வேறு வழியே கிடையாது நாங்கள் முடிவு பண்ணோம்னு. அது அதுக்கு ஒரு தகுதி இருக்குது. நீங்கள் எப்பயுமே நீங்கள் கிளாஸ் ரூமை கூட பாருங்கள். நான்லாம் முப்பத்தாறு ஆண்டில் நான் சர்வே பண்ணி வச்சுருக்கேன் சார். நீங்கள் எதுவுமே தப்பாகாது. நாற்பது பேர் நாலு ரோவில் உட்காந்தானா ஃபஸ்ட் ரோவில் பத்து பேர் இருப்பான், சின்சியராக இருப்பான். பிளாக் போர்டு, வாத்தியார் முகம், பேனா, நோட்டு, இதை தவிர அவன் பார்வையே கிடையாது, ஒன்றும் தெரியாது. அதெல்லாம் பிற்காலத்தில் ஐஏஎஸ், ஐபிஎஸ். செகண்ட் ரோலாம் பார்த்தா கொஞ்சம் நெளியும் அப்படி இப்படி பார்க்கும். அதெல்லாம் வந்து இன்ஜினியரு, டாக்டரு, வக்கீல், அந்த பக்கம் க பெரிய பெரிய கரஸ்பாண்டன்ட்டு, பிரின்ஸிபால், இந்த மாதிரி. ரொம்ப தேர்ட் ரோலாம் பார்த்தீங்கன்னா இந்திய சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் அத்தனை ஜாப்லையும் ஃபுல்லாக வந்து உட்காந்துக்கும். ஃபோர்த் ரோ மாப்பிள்ளை பெஞ்சுனே பேர் அது, கவலைப்படாத பெஞ்ச் அது. அவன் எப்பயும் கல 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 கலன்னு தான் இருப்பான். ஏன்னா மூணு ரோவுக்கும் தொந்தரவும் பண்ண மாட்டான். ஏன்னா பிற்காலத்தில் எம்எல்ஏ எம்பி அவன் தான் வரான். ஏன் அன்னைக்கே சிரிக்கிறான்னா, வாங்கடி மூணு பேர் என்கிட்ட தான் லீவ் கியூவில் நிற்கணும், உங்கள் ஃபைலில் நான் கையெழுத்து போட்டால் தான் வேலையே நடக்கும். அவன் அன்னைக்கே முடிவு பண்ணிடுறான். அதனால் யாரும் திறமை இல்லாதவர்கள் பிரபஞ்சத்தில் படைக்கப்படுவதில்லை. அது ஒன்று ஞாபகம் வச்சுங்க. அப்போ அந்த அந்த எடுத்துக்களை எளிமையான மனோபாவம் நமக்கு வாய்க்க பெற்று விட்டால் தனி மனிதன் வாழ்க்கையில ஜெயிப்பான். பெருந்தலைவர் காமராஜர் அதுதானே சார் செஞ்சார். அவரை மாதிரி ஒரு மனிதாபிமானத்தினுடைய ஒரு பார்க்க முடியுமா? அது மாதிரி பார்க்க முடியுமா சார்? நான் அடிக்கடி அவருடைய வாழ்க்கையில் நான் ரொம்ப வியந்து போனது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நான் நினைவுபடுத்துகிறேன். லிஃப்ட் ஆப்ரேட் பண்ணுற, லிஃப்ட்டுக்குள்ளே சட்டமன்றத்துக்கு போகிறார், ஆப்ரேட் பண்ணுற பையன் அழுகுறான் சார். போங்க சார், உங்களை உள்ள உலகமே புகழுது, உன்னால் நான் கஷ்டப்பட போகிறேன்னா. என்னால் நீ என்னடா கஷ்டப்பட போகிறேன்னாரு. ஓ, நீ போட்ட ஜீவோவில் எனக்கு வேலை போக போகுதுன்னா. என்னடா ஜீவோ போட்டாங்க, என்ன விஷயம் சொல், விஷயம் விளக்க விளக்கி சொல்கிறான்னார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த லிஃப்ட் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு டென்த்து பத்தாவது கிளாஸ் படிச்சிருக்கணுமா, குவாலிஃபிகேஷன் வச்சு போட்டாங்க, நான் எயித்து தான் படிச்சிருக்கிறேன், எனக்கு வேலை போக போகுதுன்னா. இருந்தாலும் அவர் என்ன பண்ணார், மனசு கெட்டு போயிடுச்சு. அப்படியே வந்துக்குது ஜீவோன்னு போய் சம்மந்தப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரியை கூப்பிட்டார். ஆமாம், போன வாரம் தான் ஜீவோ வந்து. அட பித்துக்குழி பசங்க இப்படியே சொன்னேன், பித்துக்குழி யார் போய் ஐயா நீ என்ன ஐயா படிச்சிருக்கிற, பொத்தான அழுத்தினா மேலே போக போகுது, பொத்தான அழுத்தினா கீழே வரப்போகுது, இதுக்கு எதுக்கே பத்தாவது, அதை எட்டாவது பட்சம் அழுத்தினா ஏறாத, அது இறங்காத, அட போயா இந்த ஜீவோ கிழிச்சு போடு. அவனாவது எயித்து படிச்சிருக்கிறான், நான் அது கூட படிக்கல. நாளைக்கு என்ன கேட்க மாட்டான், நான் எட்டாவது படிச்சவனே வேலையை விட்டு வந்துட்டேன்னா அந்த ஆள் எதுவுமே படிக்காத சிஎம்ஆகிறான்னு கேட்டால் நான் என்னையா பண்ணுறது? அவனை வச்சு தன்னை ஒப்பிடுறாரு சார் அவர். இந்த மாதிரி ஒரு இறங்கி வந்து பார்க்குற பார்வை யாருக்காவது உண்டா? யாருக்காவது உண்டா சார்? எவ்வளோ பெரிய மகாத்மா காந்தி நீங்களாம் நினச்சிங்க ரொம்ப சீரியஸாக அவர் எப்பயுமே ராம பஜனை தான் பண்ணி கிடப்பாரு, அகிம்சா. அவர் எவ்வளோ ஹியூமரஸ் தெரியுமா? எனக்கு மட்டும் சிரிக்க தெரியவில்லை என்றால் எப்பொழுதோ தற்கொலை செய்து கொண்டிருப்பேன்னு எழுதியிருக்கார் சதீஷ் சோதனையில். அவர் எவ்வளோ பெரிய ஹியூமரஸ் தெரியுமா? சபர்மதி ஆசிரமத்தில் விருந்து நடக்கும் தினம் மத்தியானத்தில் அப்படியே ரவுண்டு வருவார் காந்தி. அவர் அங்கே ரூல்ஸ் என்ன தெரியுமா? இலையில எது வச்சாலும் இலையை தவிர சாப்பிடணும்.
வேறு அங்கே வைக்கவே கூடாது, அவ்வளோ பயப்படுவான் அவன் சாப்பிட்றவன் பூரா. அன்றைக்கி ஒரு வெள்ளைக்காரன் வந்து உட்காந்துட்டான், ஆங்கிலேயன் வந்து உட்காந்துட்டான். இந்த சர்வ் பண்ணுறவன் போய் மகாத்மா காந்தியை கெஞ்சுறான், சாமி என்ன தெரியுமா ரூல்ஸ் அது, வேப்பலை அரைச்சி, வேப்பலையை பியூர் வேப்பலையை அரைச்சி, அது உப்பு கிடையாது, காரம் கிடையாது, தாளிப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது, அப்படியே ஒரு உருண்டை வைக்கணும். அதையும் எல்லாம் சாப்பிட்டாலும் க கம்பல்சரி சாப்பிட்டாகணும். அந்த மாதிரி கசப்பு உள்ளே போனால் எதிர்ப்பு சக்தி வரும்னு அவர் அன்றைக்கே கண்டுபிடிச்சி வச்சு தான் அதை வச்சார், டெய்லி ஆகாரத்தில் வச்சார். நம்மால் என்ன பண்ண, அந்த ஆங்கிலேயன் வைக்கும்போது சொன்னான் அந்த சர்வரு, அவனுக்கு பிடிக்குமோ பிடிக்காத சாமி, அவனை மட்டும் விட்டுருவோமேன்னாரு. ரூல்ஸ் படி நடப்போ அப்படின்ட்டார். அவனுக்கும் ஒரு உண்டை வச்சார் க்ரீன் கலரில். அவன் என்ன பண்ணான், கூட்டு காய்கறி பொரியல் அப்பளம்லாம் சாப்பிட்டுட்டு இதையும் தொட்டான் பாரு, இது டோட்டலாக கசக்கு, எல்லாத்தையும் கசப்பாக்குது. அவன் டெக்னிக்காக சிந்திப்பான்ல, சரி இதை முதல்ல சாப்பிட்ருவோம், அதுக்கு பிறகு ஒன்று ஒன்றா சாப்பிட்டா இதனுடைய உண்மையான டேஸ்ட் நமக்கு கிடைக்கும்னு சொல்லி ஒரு உருண்டையை தூக்கி அப்படியே உள்ளே போட்டு முழுங்கிட்டான். காந்தி ரெண்டாவது ரவுண்டில் பார்த்துட்டார். சர்வ் பண்ணுறவனை கூப்பிட்டார், பிடிக்காதுன்னு அந்த ஆளுக்கு பிடிக்காதுன்னு சொன்னேன், மொத்த அவன் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றான், அந்த ஆள் மூச்சுன்னு சாப்பிட்டான் பாரு, இன்னும் கொஞ்சம் வையின்னார். இப்போ இந்த ஆளால் அவனுக்கு ரெண்டாவது தண்டனை இல்லை. நம்ம அதே படிக்கும்போது தான் சார் தெரியுது, அதனுடைய ரசனை தெரியுது. அவருக்கு எவ்வளோ ரசனை இருக்குது பாருங்க, எவ்வளோ ரசனைங்க அது. இந்த எங்கள் வாழ்க்கையில் ரசனை, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய்ங்கள் இறைவா இறைவா. ரசனை என்பது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே இருக்குது. நாம் எதையுமே பார்க்குறது, சினிமா கூட கடமையேன்னு பார்க்குறோம், எப்போ முடியும் போய் போய் கேட்பான். அது பாவம் எல்லாத்தையும் மறந்து உட்காந்து பார்க்கும். இந்த தோணப்போ தோண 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 டேய் பையனை கூப்பிடு, இந்த பத்து நாள் எப்படி இங்கே உட்காந்து உட்காரு, எப்போ பார்த்தாலும் எப்போ முடியும் எப்போ முடியும் எப்போ முடியும். அங்கே கூடமா போய் டூர் போங்கன்னு ஒரு குடும்பத்துக்கெலாம் நான் ரொம்ப குடும்ப மீட்டிங்கில் பேசுவேன். இப்போ ஜாயின்ட் ஃபேமிலி எல்லாமே போச்சு, அது வேறு. பாரதி வித்யாபவனில் அப்படி தான் ஜாயின்ட் ஃபேமிலியை பற்றி ரெண்டு மணி நேரமாக பேசி ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் பையன் வந்து, நான் கூட ஜாயின்ட் ஃபேமிலிலாம் வீட்டுக்கு போய் பார்த்தா அவன் அவன் ஒய்ஃபும் சேர்ந்து இருக்கிறது ஜாயின்ட் ஃபேமிலின்றான். நான் சொன்னேன், இது இல்லைடா ஜாயின்ட் ஃபேமிலி, அம்மா அப்பா தாத்தா பாட்டி உறவுகள்லாம் சேர்ந்து இருக்கிறதாடா ஜாயின்ட் ஃபேமிலி, நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறதாடா ஜாயின்ட் ஃபேமிலி. இல்லை நாங்கள் ஜாயிண்டாக தானே இருக்கிறோம்மா, நல்லா இருந்தோம். அவனுக்கு அதுவே விளக்கம் தெரியல இப்போது. இல்லை எல்லாமே போச்சு சார், எல்லாமே போச்சு. எல்லாமே பாடத்திட்டத்தில் இருந்தால் தான் மார்க்குக்காக படிக்கிறான், பாடத்திட்டத்தில் இருந்தால் தான் படிப்பான் போல இருக்குது. இதெல்லாம் லைஃப் சொல்லி கொடுக்கல நாம் நிறைய விஷயங்கள். நான்லாம் எங்கள் பாட்டிக்கிட்ட கேட்பேன், பாட்டி பாட்டி உன் கல்யாணம் எப்படி நடந்தது? அதை ஏன்டா கேட்குறேன், உன் பாட்டை முகத்தை நிமிந்து பார்க்கறதுக்கு எனக்கு நாலு வருஷம் ஆச்சு, அதுக்குள்ளே உங்கள் ஒப்பனையும் சித்தப்பனும் பிறந்துட்டான்.
என்ன ஆனந்தமான வாழ்க்கையா! நாலு வருஷம் ஆச்சு நிமிந்து பார்க்கறதுக்கு அந்த ஆளை. இல்லை ஒரு லைஃப் எப்படி இருந்ததுன்ற என்ன மகிழ்ச்சியாக இருந்ததுங்கிற. அதிகாரமாக இருந்தாலும் அன்பு தான் சார் அங்கே துள்ளி குதிச்சது. அவங்க எதையுமே எதிர்பார்க்கல சார். பட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி வருமா? கை நிறைய துட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி வருமா? நகை நட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி வருமா? விட்டு கொடுத்தால் தான் மகிழ்ச்சி வரும்ன்ற பண்பாட்டை உணர்ந்திருந்தாங்க அவங்க ரெண்டு பேருமே. போத் சைடு, ஆணும் பெண்ணும் விட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாங்க. தீபாவளி கூட ஒருத்தன் அந்த ஒரு ஃப்ரெண்டு பார்த்து கேட்குறான், சார் இப்போ எனக்கு ஒரு செய்தி வந்தது. ஃப்ரெண்டை கேட்குறான், என்னடா நேற்று ரொம்ப கவலையாக இருந்தேன். அட போடா, ஒரு இருபதாயிரம் ரூபாயில் என் புடவை பட்டு புடவை எடுத்தான்ட்டான் என் ஒய்ஃபுன்னா. இன்றைக்கி ஜாலியாகிற, அதை தூக்கிம்போது உன் ஒய்ஃபு கிட்ட காட்ட போய்க்கிறா. அது வாங்கின கஷ்டத்தை விட இந்த அவனுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி அவனுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா தன்னை விட இன்னொருத்தன் கஷ்டத்தில் விடுறான் பாத்தியா, அதில் தான் சார் இவனுக்கு பரிபூர்ண ஆனந்தம். இல்லை அன்றைக்கி ஊட்டி மலை மேலே பஸ்ஸு போகுது, சாயந்தரம் ஆறரை மணி இருட்டு போச்சு. டிரைவருக்கு சீட்டுக்கு பின்னாடி ஒருத்தன் புலம்புறான், பொண்டாட்டி சரியில்லை, புள்ள சரியில்லை, வார்டு மெம்பர் சரியில்லை, ஊரே சரியில்லை. டிரைவருக்கு டென்ஷன் ஆகிட்டே கண்டக்டர் பண்ணி இடத்த மாற்றி உட்கார வை. என்ன டென்ஷன் ஆகிறான்? இல்லைன்னாத்த எதுவும் டே நம்பிக்கை வை, எல்லாம் சரியாக போடும். எதை வச்சுன்னா நம்புறது? இப்போ இப்போ எனக்கு ஒன்றும் ரெண்டு கண்ணும் தெரியல, இந்த பஸ்ஸு போகணும் நான் நம்புறேன். அவ்வளோதான் சார். பொண்டாட்டியம் வந்தான், புள்ளையம் வந்தான், வார்டு மெம்பரை வந்துட்டான். முருகா இந்த பஸ்ஸு மலையில் போய் ஒழுங்காக சேரணும்டான்னு வேண்டும். ஏன்னா மனுஷனுக்கு ஒரு துன்பத்தை விட இன்னொரு துன்பம் வந்தால் இதை மறந்துடுவான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பரில் கூட அப்படி தான் அறிக்கை வரும் பார்த்தீங்களா, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் யுத்தம் வரும். உடனே மக்கள்லாம் பார்ப்போம், என்ன யுத்தம் வருன்றாங்களே, வருமா வருமா? நான் கேட்குறேங்க, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் யுத்தம் ஒரு காலத்துலேயும் வராது, எழுதி வச்சுங்க, வரவே வராது. ஏன்? அவன் நாட்டில் உற்பத்தி ஆகிற அத்தனை பொருளையும் நாம தான் வாங்குகிறோம். நான் சொல்கிறது சின்ன விஷயந்தான். அதனால தான் என் பையனே சொன்னான், காதல் கூட சீனாவில் தான் தோண்டி இருக்கும்னு. எப்பட்றா என்ன, வாரண்டியும் கேரண்டியும் கிடையாது, அதனால் அந்த காதல் கூட அங்கே தான் உதயமாக இருக்கும்ன்றான். அதனால் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும், அதாவது நம்ம இன்னும் கூட சொல்லப்போனால் எளிமையாக சொல்லணும்னா, இல்லாததற்கு ஏங்குவதை விட இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிற மனப்பக்குவத்தை மனிதன் பெற்றுவிட்டால் அந்த வாழ்க்கையை விட ஒரு உயர்ந்த வாழ்க்கை உலகத்திலே யாருக்கும் கிடைக்காது. ஏன்னா சாக்ரடீஸ் கூட ஒரு மாலையில் சுற்றி காட்டினாங்களாம் ரெண்டரை மணி நேரம். அப்போ சொன்னாராம், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க இந்த மாலை பற்றின்னு. எனக்கு தேவையில்லாத பொருள் எவ்வளோ இருக்குதுன்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரியுதுன்னாராம். எவ்வளோ பக்குவம் பார்த்தீங்களா? மனசை பக்குவப்படுறது வந்து லேசான விஷயம் இல்லை சார். ஆனால் நிறைய பேர் பக்குவப்பட்டுக்கிறோம். தாம்பரத்தில் ஒருத்தன் சொன்னான், என் சொத்தெல்லாம் தர்மத்துக்கு எழுதிட்டான்னா. அப்புறம் பிறகுதான் தெரிஞ்சது அவன் சம்சாரத்து பேர் தர்மம்னு.
இல்லையா? அவன் எவ்வளோ பக்குவமாக இருக்கிறான். வாழ்க்கையில தனி மனிதனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டுங்க, பக்குவப்படணும். அந்த பக்குவப்பட்டால் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு பால் கூட பக்குவப்பட்டால் தானே சார் தயிராவதற்கு தயாராகுது. பால் பக்குவப்பட்டால் தயிராவதற்கு தயாராகுது. தயிர் பக்குவப்படும் போது மோராகிற போது தான் அதிலிருந்து வெண்ணெய் திரள்கிறது. வெண்ணெயை மீண்டும் நெருப்பில் காய்ச்சி பக்குவப்படுத்தும் போது தான் விலை மதிப்பற்ற நறுமணமுள்ள நெய் கிடைக்கிறது என்றால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் நறுமணமுடைய ஒரு மிகப்பெரிய ஆற்றல் தேங்கி கிடக்கிறது. அதை அவன் பக்குவப்பட பக்குவப்பட தான் அதை வெளிப்படுத்திக் கொள்ள முடியும், பிரகாசிக்க முடியும் என்றால் வாழ்க்கை கூட ஒரு நறுமணத்துக்கு சமமானது தான். வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்கும், சந்தோஷமா இருக்கணும், வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கணும். வீட்டில் யார் எது கேட்டாலும் வாங்கி கொடுங்க. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நாள் ஆசைன்னு தெரியாது எனக்கு. ஒரு நாள் அதுவே வாய் திறந்து கேட்டுது, என்னடா உன் வீட்டு சம்சாரத்துக்கெல்லாம் வாங்கி கொடுக்குற, உன் கூட பிறந்தவங்களாம் வாங்கி கொடுக்குற, எனக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன், என்னம்மா சொல்லுமான்னு. என்னமோ பொம்மிஸ் நைட்டின்றாங்களே அது ஒன்று வாங்கி, ஆட இதுக்காமா போய் ஆசைப்பட்டேன்னு ஒரு வெள்ளை கலரில் வாங்கி அந்த கொடுத்துவிட்டு ராத்திரி ஒன்றரை மணிக்கு அது போட்டுக்கின்னு வெளியில் வந்து செகண்ட் ஷோக்கு சினிமாவுக்கு போனவன் அந்த வழியாக வந்து லாரன்ஸு, ஆமாம் ராகவா லாரன்ஸ் படத்தை பார்த்துவிட்டு அவன் பயத்தோட வர்றவன் இதை பார்த்துவிட்டு ஏதோ ஒரு வெள்ளை பை தான் வந்துட்டான்னு சொல்லி கை கீழே உழுந்து அதிர்ச்சி அடைஞ்சு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிட்டான்னா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்க்குற போது வாழ்க்கையில் எல்லாம் நிகழும் தான், எல்லாம் நிகழும் தான். அதுக்காக நம்ம வருத்தப்படக்கூடாது. இன்பமும் துன்பமும் நிறைந்தது தான் வாழ்க்கை. இந்த உலகமே கொடுமையானது தான். இன்னாதம்மா இவ்வுலகம் இனிமை காண்பர் அதன் இயல்புணர்ந்தோரேன்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி இலக்கியத்தில் பதிவு பண்ணியிருக்கிறான்.